அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுவும் எந்த விதமான துணியோ அல்லது தண்ணி அதிகம் செலவு பண்ணாமல் ஈஸியாக தூக்கி எறியக்கூடிய பொருளை வச்சு நம்ம க்ளீன் அண்ட் நீட்டாக புது ஸ்டவ் மாதிரி ஆக்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது உங்கள் கேஸ் ஸ்டவோட ஆயுள் காலம் இன்னுமே அதிகரிக்கும், கொஞ்சம் கூட துருப்பிடிக்கவும் துருப்பிடிக்காது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஸ்டவோட நிலை. இது மேலே இருக்கக்கூடிய இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய் பிசு பிசுப்பு அதிகமாக இருக்குது. இந்த எண்ணெய் பிசு பிசுப்பு அதிகமாக இருக்கும்போது அந்த ஆயில் ஸ்மெல்லுமே அதிகமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அதில் மேலே இருக்கக்கூடிய அந்த ஹோல்டர்லாம் நான் கழுவ போட்டுட்டேன். ஒவ்வொரு தடவை பாத்திரம் தேய்க்கும் போதும் இந்த மாதிரி மேலே இருக்கக்கூடிய அந்த ஹோல்டர்ஸையும் அதே மாதிரி இந்த மாதிரி வளையம் டைப்பில் கொடுத்துருக்கிறத எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம பாத்திரம் விளக்குறதோட சேர்த்து விளக்கிக்கிட்டால் எப்போவுமே வந்து அது துருப்பிடிக்காமல் இருக்கும், கருப்பாகவும் ஆகாது. இப்போ ஃபஸ்ட்டு நான் மெயினாக எடுத்துருக்கக்கூடிய திங் என்னென்னா கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். ஸோ கோதுமை மாவு கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த கேஸ் ஸ்டவ் மேலே லைட்டாக தூவி விட போகிறோம். இந்த கோதுமை மாவு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ் ஸ்டவ்வில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் கரை, அழுக்கு, பிசு பிசுப்பு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணிடும். நெக்ஸ்ட் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் எடுத்திருக்கக்கூடியது பால் பேக்கெட் தான். பால் பேக்கெட்டில் ஒரு பக்கெட் மட்டும் நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு அதை அப்படியே நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா இதை நம்ம ஒரு க்ளவுஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உள் பக்கம் வந்து நீங்கள் கையை விட்டுட்டு நல்லா உங்கள் கை வச்சே நல்லா தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது உங்களுக்கு தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களோட கேஸ் ஸ்டவ் கிளாஸ் டாப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட எந்த விதமான கீறலுமே வராமல் இருக்கும். அதே நேரத்தில் இந்த தட்டுகளெல்லாம் பார்த்திங்கன்னா கருப்பு கருப்பாக திட்டு திட்டாக இருக்கும், ஏதாவது பால் வழிஞ்சு ஊற்றுனது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம கோதுமை மாவில் நல்லா வந்து வச்சு தேய்க்கும் போது கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த கரையெல்லாம் இல்லாமல் நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு ஆகிடும். அதில் கொஞ்சம் கூட அந்த அழுக்கு வாடையோ என்ன பிசு பிசுப்போ இருக்காது. ஸோ நல்லா உங்களால் தேய்ச்சி கொடுக்குற முடிஞ்ச அளவுக்கு தேய்ச்சி கொடுங்க. உங்களோட கேஸ் ஸ்டவ் எந்த டைப்பாக இருந்தாலும் இந்த க்ளீனிங் மெத்தட் உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு அந்த தட்டு மட்டும் ரொம்ப ஹார்ஷாக இருக்கிறனால நான் இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கேன். இதில் எந்த விதமான தண்ணியுமே இல்லை. ஸோ ஜஸ்ட்டு அதை ரப் பண்ணி மட்டும் கொடுக்க போகிறேன், தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இந்த மாதிரி பண்ணும்போது அழுக்கெல்லாம் லூஸ் ஆகி அப்படியே வந்துடும். நெக்ஸ்ட்டு இதை நான் துடைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான பொருள் எடுத்திருக்கேன். நம்ம வேணான்னு தூக்கி போடக்கூடிய துணி பை. இப்போலாம் அதிகமாக கடைகளில் இந்த மாதிரி பை தான் கொடுக்குறாங்க. அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம க்ளீனிங் பர்பஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த துணி வந்து பார்த்திங்கன்னா சுருங்காது, அதே நேரத்தில் தண்ணி உறிஞ்சாது, க்ளீனிங் பர்பஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அந்த மாவெல்லாம் தள்ளி விடுறதுக்கு ஈஸியாக நான் அதை வச்சு தள்ளி விட்டு எடுத்துக்கிறேன். நமக்கு கிளாஸ் ஸ்டவ்வும் எதுவும் ஆகாது அந்த துணி யூஸ் பண்ணும்போது. ஸோ ஃபுல்லாக மாவு வச்சு க்ளீன் பண்ணோம்னா இப்படி தான் இருக்குது ஸ்டவ்வு. நெக்ஸ்ட்டு இதில் வந்து நம்ம க்ளீனிங்க்கு என்ன யூஸ் பண்ண போகிறோம்னா ஷீயக்காய் யூஸ் பண்ண போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா நம்ம கேஸ் ஸ்டவ்வில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு பிசு பிசுப்பு வாடையும் போகும், அதே நேரத்தில் நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும், நமக்கு நல்லா க்ளீன் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். இதோட நான் ஒரே ஒரு கட்டி கற்பூரம் எடுத்து லைட்டாக நச்சு அந்த பொடியை மட்டும் சேர்த்துக்கிறேன். இதை எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசத்தோட இந்த வாசத்துக்கு பல்லி, கரப்பான் பூச்சி, பூச்சிகள் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கிளாஸ் ஸ்டவ் பக்கத்தில் வரவே வராது.
ஸோ அதுக்காக இதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஷீயக்காய் உங்கள் வீட்டில் எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்களே அரைக்கிறதா இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே நம்ம ஊற்றி விட்டுக்கலாம். இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து அப்படியே வந்து எடுத்துரும். இப்போ நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண அதே பால் கவர் இருக்கு இல்லையா, அதையே வந்து லைட்டாக கழுவிட்டோ இல்லை அப்படியே கூட வச்சு நம்ம தேய்ச்சிக்கலாம். நல்லா ஃபுல்லாக வந்து ஈஸியாக தேய்க்க வரும். இந்த மாதிரி வந்து நுரை வந்து ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி தேய்க்கிறத விட இந்த மாதிரி பால் கவர் யூஸ் பண்ணி தேய்க்கும் போது அதோட ஷைனிங் கொஞ்சம் கூட மறையாமல் அப்படியே இருக்கும் கேஸ் ஸ்டவ் மேலே. இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இதை தொடச்சி எடுத்துக்கலாம். இதை துடைக்கிறதுக்கும் நான் வந்து திரும்பியும் வந்து அந்த துணிப்பையை தான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இதை ஈரம்லாம் எதுவும் இல்லாமல் அப்படியே வெறும் பை அந்த துணியை வச்சு மட்டும் நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. ஈஸியாக துடைக்க வரும். ஸோ ஒரு டைம் ஃபுல்லாக ஹோலாக நம்ம வந்து தேய்ச்ச எல்லா இடத்தையும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டு ஒரு அலச அலசிட்டு அதுக்கப்புறமேட்டு அதை ஈரத்தோடு இருக்கும் போது ஜஸ்ட்டு ஒரே ஒரு தடவை மட்டும் தொடச்சி எடுத்துருங்க. அவ்வளோதான், செம்ம க்ளீன் அண்ட் நீட்டாக நமக்கு வந்து கிடச்சிருச்சு. நார்மலாக துணி வச்சு நீங்கள் துடைக்கும் போது கூட ஒரு மாதிரி திட்டு திட்டாக இருக்கும். ஆனால் இந்த துணி பையில் நீங்கள் துடைக்கும் போது கொஞ்சம் கூட உங்களுக்கு திட்டு திட்டாக எதுவுமே இருக்காது. நல்லா கிளாஸியாக இருக்கும் அந்த ஃபினிஷு. ஸோ அதே நேரத்தில் இந்த துணி வந்து பார்த்திங்கன்னா சுருங்காது, காயறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி துணி கிடச்சா கட்டாயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த பையை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு க்ளீனிங் வேலை முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக நம்ம வந்து கலட்டி போட்ட அந்த ரிங்கையும் மேலே வச்சிருக்கக்கூடிய அந்த ஹோல்டரையுமே வந்து நல்லா ஒரு தடவை கழுவிட்டு அதை திரும்பி செட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்மளோட அழுக்கு, பிசு பிசுப்பு, அதே நேரத்தில் பூச்சி வராமல் ஈஸியாக நம்ம கேஸ் ஸ்டவ்வை நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு சூப்பரான டிப் பார்த்தோம். அதுவும் நம்ம தூக்கி எறியக்கூடிய பொருட்களை வச்சு தான் பார்த்தோம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணி பாருங்கள். பல வருஷத்துக்கு உங்கள் கேஸ் ஸ்டவ் சூப்பராக உழைக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.